Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
எனக்கு வந்து ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, நான் வந்து விஜயகாந்த் சாருக்காக ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்கேன். ஒரு அது சின்ன முடிஞ்சிடும். அவரோட பிறந்த நாளுக்கு அதை அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி அதுக்காக நிறைய எல்லாருமே அது ஒரு டாக்குமெண்டேஷனுங்கிறதால அதை என்னால் முடிக்க முடியல, எழுதிட்டே இருந்தேன். அதுக்காக போய் வந்து அவங்க மனைவி கூட நான் பிரேமலதா அக்கா கூட போய் பார்த்து சந்தித்தேன். அவங்ககிட்ட பேசினேன், சார் இது அம்மா இது மாதிரி நான் ஒரு புத்தகம் எழுதுகிறேன், நீங்கள் உதவி பண்ணணுன்னு. அவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. சார், நிறைய பேர் வந்து தவறாக வந்து அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க, தவறான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க, அதனால் நான் வந்து அது பெருசாக நான் எடுத்துக்கல தம்பி அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா, நான் இது மாதிரி நான் எடுத்த நான் யார் யார்கிட்டலாம் அதுக்கான விஷயங்களை கலெக்ட் பண்ணேன், இதையெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்து சொல்லும்போது அவங்க அப்புறமா வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டு, இல்லை நானும் ஹெல்ப் பண்ணுறேன், அந்த புத்தகத்தை நம்ம நீங்கள் இருந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் உயிரோடு இருக்கும்போதே அந்த புத்தகத்தை எழுதி அவருக்கு வந்து கொடுக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் அது நடக்க முடியாமல் போயிடுச்சு. நாங்கள் கடைசியாக வந்து நாங்கள் இயக்குநர்கள் ஒரு 5 பேர் வந்து அவர் நினைவோடு இருக்கும்போது நாங்கள் பார்த்தோம். நானும் விக்ரம் சார், உதயகுமார், பேரரசுலாம் பார்த்தோம். பார்த்துட்டும் போது அவர் என் கைகளை புலன் விசாரணையில் வந்து எப்படி என் கைகளை இறுக்கி பிடிச்சாரோ, அதாவது வந்து புலன் விசாரணை ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது கோயம்புத்தூரில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அப்போது பொருட்காட்சியில் ஷூட்டிங் பண்ணுறோம், க்ரௌட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்து க்ரௌட் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அப்போ வந்து சொல்கிறாரு, இது டைரக்டர் புடி டைரக்டர் புடின்னு வந்து என்ன க்ரௌடில் வந்து போலீஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தெரியாமல் அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய கைகளை அவர் இருக்கும் பிடிச்சார். அது அதே போல் அவரை நான் கடைசியாக சந்திக்கும் போது என் விஜயகுமார் வந்து அந்த பாட்டை பாட ஆரம்பித்தார். அந்த வானத்தை போல் நான் பாடும்போது எல்லார் கண்களும் அப்படியே தண்ணி வருது. அவரு கண்ணுன்னு தண்ணி வந்து அவர் கைகளால் வந்து உதயகுமார் அண்ணனோட கண்ணை துடைக்கிறார். அழுகாதங்கிற அவரால் பேச முடியல, அழாத அழாதுன்னு அப்படி வந்து கண்ணை துடைக்கிறாரு. எங்கள் 2 பேரோட கையை ரெண்டு கையில் அப்படி பிடிச்சிக்கிட்டார். அது என் மனைவிக்கு இன்னும் என் கண் முன்னாடி இருக்குது. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, 1988 டிசம்பர் 28 புலன் விசாரணை நாங்கள் பூஜை போட்டு தொடங்குற நாள். அதே டிசம்பர் 28 2023 அவர் மறையிறார். ஏதோ ஒரு வாழ்க்கையில் விஜயகாந்த் சாருக்கு எனக்கு ஒரு பிணைப்பு இருக்கிறதாவே நினைக்கிறேன். நீங்கள் விஜயகாந்த் சார் பேர் எப்போ சொன்னாலும் Captain பிரபாகர், Captain விஜயகாந்த் சொல்லும்போது அதில் வந்து ஒரு 10% எனக்கு பேர் இருக்கா மாதிரி நான் நினச்சிருக்கேன். கேப்டனுங்கிற பேர், ஆர்கே செல்வமணிங்கிற பேர் அவர் எனக்கு கொடுத்தா மாதிரி, Captain எல்லாரும் சொல்லும்போது அதை ஒரு கொஞ்சம் சதவீதம் எனக்கு இருக்குது. அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பங்கு எனக்கு இருக்கா மாதிரியே ஒன்று இருக்குது. அந்த மரணம்ங்கிறது வந்து என்னை மிக மிக பாதிச்சது. என்னை மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழகத்தையே பாதிச்சிருக்கு. இவ்வளோ பெரிய மனுஷனுக்கு இவ்வளோ பெரிய கூட்டமாக, அவருக்கு எம்எல்ஏ இல்லை, மினிஸ்டர் இல்லை, எதிர்கட்சி தலைவர் இல்லை, வெற்றி பெற்ற ஒரு செல்வாக்கான கட்சி வந்து அப்பு இதில் கூட இல்லை, வந்து சரிவான நிலையில் இருக்குது. இது மாதிரியான பல நிலையில் அவர் மரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மக்களையும் வந்து திரும்பி வந்துடுச்சு. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, எந்த மரணத்துக்கும் யாரும் வரலன்னா கூட வந்து யாரும் வந்து பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இந்த மரணத்துக்கு யாராவது வரலன்னா மக்கள் அவங்கள குற்றம் சாட்டுற அளவுக்கு மக்களோட மனநிலை வந்துடுச்சு. ஏன்டா நீ வந்து அந்த மரணத்துக்கு போகலங்கிற கேள்வி கேட்கிற மனநிலைக்கு மக்களுக்கு பயந்தாவது இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயத்தை அந்த பொதுமக்கள் ஏற்படுத்தியிருக்காங்கன்னா அதுதான் வந்து விஜயகாந்த் சாரோட Captain ஓட மிகப்பெரிய பலம் என்னன்னா, வாழ் வரைக்கும் அவரோட பலம் யாருக்கும் தெரியல. ஆனால் மறைஞ்ச பிறகு அவரோட பலம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய ஏசிஎஸ் சண்முகம் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் அது வந்து அவரோட கல்யாண மண்டபத்துக்கு கியூ நின்று புகழஞ்சி செலுத்துறாங்க, லட்சக்கணக்கான பேர் செலுத்திக்கிறாங்கன்னா இதை விட வந்து நன்றி கடனை தமிழக மக்கள் வந்து வேற யாருக்கும் செலுத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிக அன்பையும் நன்றி கடனையும் திரும்ப செலுத்திட்டே இருக்காங்க. கடைசியாக என் பேச்சை முடிக்கும் போதும் என்னுடைய வேண்டுகோளோடு நடிகர் சங்க வளாகத்துக்கு விஜயகாந்த் சாரோட பேரை வைக்க வேண்டும் என்று வேண்டுகோளோடு என்னை உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.